பெருமாள் பிராட்டியார் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆச்சாரியாள் அப்படின்னு இருக்கட்டும். அதுலயும் இன்னமுத திருமகள் என்று இவரை முன்னிட்டு எம்பெருமான் திருவடிகள் அடைகின்றேனே அப்படின்னு தேசிகனே சொல்லும் போது முதல்ல பெருமாள் இருக்கார், அவருடைய சிஷ்யராக பிராட்டியார் இருக்கார் அப்படின்னு இருக்கு. அப்ப ஆச்சாரிய பரம்பரையில் அவர் வர்றார், பிராட்டியாரும் முக்கியமா இருக்கார். அவர் ஆச்சாரியாளுக்கு பண்ற பரம அனுகிரகமே அதுதான். என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டார்னா, பிராட்டியானவர் ஒரு சமயம் பெருமாள் கிட்ட போய் கேட்டாராம், அடியனுக்கு உபதேசங்கள் ஏதாவது பண்ணுங்கோ, அந்த உபதேசத்தை நான் ஜனங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து அவர்களெல்லாம் உஜ்ஜீவிக்கும்படி பண்றேன் அப்படின்னு பெருமாள் கிட்ட பிராட்டியாரே கேட்டார். பிராட்டியாரே, உமக்கு தெரியாதது உண்டா? உமக்கு எல்லாம் பிராட்டியாருக்கு போய் தெரியாதுன்னு ஏதாவது ஒண்ணு இருக்குமா அப்படின்னு கேட்டா, அப்படி இல்ல, நீங்கள் உபதேசம் செய்வது போல செய்யுங்கள், நான் குருஸ்தானத்திலே இருப்பது போல நீங்கள் இருங்கள், சிஷ்யஸ்தானத்திலே இருப்பது போல நான் இருக்கிறேன். இப்படியாக ஒரு அபிநயத்தை பண்ணி ஒரு மந்திரத்தை நாம் சொல்லுவோம், ஒரு மந்திரத்தை தேர்ந்தெடுப்போம், அந்த மந்திரத்தை ஜனங்களிடம் நாம் பிரச்சாரம் செய்வோம் அப்படின்னு பிராட்டியார் சொன்னார். பெருமாளும் சரி, அப்படியானால் நான் உபதேசம் செய்கிறேன் அப்படின்னு சொல்ல லக்ஷ்மி பிராட்டியானவர் சிஷ்யராக ஆனார், பெருமாளானவர் ஆச்சாரியராக ஆனார். இப்படி ரெண்டு பேருமாக ஒரு அபிநயம் பண்ணினார்கள். அப்போது பெருமாள் லக்ஷ்மி பிராட்டிக்கு உபதேசம் பண்ணதுதான் துவய மந்திரம் என்பதாக சம்ஹிதா வச்சனங்கள் இருக்கு. கட்டோபனிஷத்துல துவய மந்திரம் ரெண்டு இடத்துல இருக்கு, ஒரு இடத்துல இல்ல. அது பூர்வ பாகம் ஒரு இடத்துலயும் உத்தர பாகம் ஒரு இடத்துலயும் இருக்கு. இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு ஒரு துவய மந்திரமாக ஆக்கி பெருமாளானவர் பிராட்டிக்கு உபதேசம் பண்ணாராம். பிராட்டி அதை கேட்டு புலகாங்கிதம் அடைந்தார். என்ன ஆச்சரியமான மந்திரம் இது! பெருமாளே உபாயம் அப்படிங்கறத சொல்றது பூர்வ பாகம், பெருமாளே உபேயம் அவனுக்கு கைங்கரியமே செய்ய வேணுங்கிறது சொல்றது உத்தர பாகம். இப்படி உபாயம் உபேயம் ரெண்டையுமே சிறப்பாக சொல்லக்கூடிய ஒரு சரணாகதி மந்திரம், சரணம் பிரபத்யே அப்படின்னு இத்தனை விசேஷமான ஒரு சரணாகதி மந்திரம். பிராட்டியாருடைய திருநாமம் ஸ்ரீஹி அப்படின்னு அதுல இருக்கு, பெருமாளுடைய திருநாமம் நாராயணா அப்படின்னு இருக்கு, சரணவ் அப்படின்னு திருவடிகள்ல சரணாகதி பண்றேன்னு இருக்கு. இப்படி விசேஷமான ஒரு மந்திரமாச்சேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார் பிராட்டியார். அந்த மந்திரத்தை அப்படியே விஸ்வக்சேனர் கிட்ட உபதேசம் பண்ணாராம். விஸ்வக்சேனர் காத்திருந்தார் யாருக்கு உபதேசம் பண்ணலாம்னு. அப்ப நம்மாழ்வார் யோக தசையில இருந்தார். அப்ப பெருமாளும் பிராட்டியும் விஸ்வக்சேனர் கிட்ட போய், விஸ்வக்சேனரே, நம்மாழ்வார் யோக தசையில இருக்கார், நீர் போய் யோக தசையில அவருக்கு இது உபதேசம் பண்ணிவிடும் அப்படின்னு சொன்னார்கள். உடனே விஸ்வக்சேனர் ஆழ்வாருக்கு யோக திசையில துவய மந்திரத்தை உபதேசம் பண்ணினார். அந்த ஆழ்வார் அதை வைத்துக் கொண்டுதான் அகலையில்லை நிறைவென்று பாட்டெல்லாம் சாதிச்சார். அந்த துவய மந்திரத்தின் மூலமாக ஆழ்வார் சரணாகதி பண்ணார் என்பதாக தெரிகிறது.
அதுக்கப்புறம் ஆழ்வார் வந்து யோக தசையில சிவன் நாதமுனிகளுக்கு துவய மந்திரத்தை உபதேசம் பண்ணார். அப்புறம் நாதமுனிகள் கிட்டேருந்து சாட்சாத் பிரத்யக்ஷமான குரு பரம்பரை, குரு சிஷ்ய பரம்பரை அப்படின்னு வந்து இருக்கு. ஆகையினால ஆச்சாரியர்களுக்கெல்லாம் மூலமாக பிராட்டிதாமே ஒரு சிஷ்ய வேஷம் பூண்டு கொண்டு இந்த துவய மந்திரத்தை லோகத்துல வெளியிட்டார் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ரகசியம். இதை சுவாமி தேசிகன் அந்த துவயச்சுருக்கு அப்படிங்கிற பிரபந்தத்துல சாதிக்கிறார்.